அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய துலாம் ராசி கூட பொருந்தக்கூடிய சுவாதி நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு முழுமையாக கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே துலாம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் 7வது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளை ஒரு ராசி துலாம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய துலாம் ராசிங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய துலாம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. துலாம் ராசியோட அதிபதி சுக்கிர பகவான் மற்றும் சுவாதி நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே அதிபதி வந்து நம்மளுடைய ராகு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமைகள்லையோ அல்லது முடியல அப்படின்னா வியாழக்கிழமைகள்ல காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த குரோதி வருடம் முழுவதுமே உங்களுக்கு அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த பதிவில் முக்கியமாக என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் முக்கியமான 4 கிரகங்களுடைய பயிற்சி இருக்குங்க. அந்த 4 கிரகங்களுமே வருட கிரகங்கள். ஏன் இந்த 4 கிரகங்களை மட்டும் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, குரு பகவான் அதில் முதல் கிரகங்க. இவர் வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவார். அதற்கப்புறமா வந்து ராகு கேது ஆகிய 2 சர்ப்ப கிரகங்களுமே ஒரே நாள் ஒரே டைம்ல வந்து 2 பேருமே வந்து பயிற்சி அடைவாங்க. அவங்க 1.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவாங்க. இவங்களை பின்தொடர்ந்து வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா 2.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவாருங்க. அதனாலதான் இந்த 4 பேர் வருட கிரகங்கள். மற்ற கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு சில கிரகங்கள் வந்து உங்களுக்கு 30 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி அடைவாங்க. மேலும் ஒரு சில கிரகங்கள் வந்து 45 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி அடைவாங்க. ஸோ இப்போ அவங்கள வந்து ரொம்ப ஷார்ட் பீரியட்ல பயிற்சி ஆகக்கூடிய காரணத்தினால அவங்களுடைய பலன்களை விட இந்த 4 பேருடைய பாதிப்புகள் தான் நமக்கு அதிகமாக இருக்கும் நம்மளுடைய எல்லாருக்குமேங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ராகு வந்து இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் நம்மளுடைய சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுடைய 6வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே வந்து சர்ப்ப கிரகங்களோ அல்லது பாவ கிரகங்களோ நம்மளுடைய பர்சனல் பர்த் சார்ட்ல 3, 6, சரிங்களா, 10 அல்லது 11 ஆகிய மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்கள்ல இருந்தாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமா தற்சமயம் வந்து இந்த வருடத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு இப்போ இன்கேஸ் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல ஆரம்ப சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த ஆறாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கின்ற இன்னொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் எந்த அளவுக்கு உங்களுக்கு கருத்து மோதல்கள் ஏற்பட்டாலும் கூட உங்களுக்கு அதனால வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த வருடம் முழுவதுமே ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ராகு பகவான் உங்களுடைய ஆறாவது வீடை விட்டுட்டு உங்களுடைய ஏழாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி சாணம், கலசர சாணம் மற்றும் கூட்டாளி தொழில் சாணத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இந்த பயிற்சியானது மே மாதம் 18, 2025 அன்னைக்கு வந்து நடக்க போகுதுங்க. ஸோ உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர சாணத்துக்கு ராகு பகவான் போகக்கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோடு ஒருத்தர் மறுபடியும் பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய மனைவி வழி சைடு சொத்து நீண்ட காலமாக வராமல் நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் உங்களுடைய மனைவிக்கும் யார் கூட வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு வந்து நிச்சயமாக சேருவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் வந்து கேது பகவான் உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க.
இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு கனவு வச்சுட்டு இருந்திருப்பீங்க, அயல்நாடு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணணும் அல்லது அயல்நாடு சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் போயிட்டு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி அயல்நாடு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்வதோ அல்லது அயல்நாட்டுக்கு சென்று உத்தியோகம் செய்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு இந்த விஷயம் வந்து நடக்காத ஒரு சூழல் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய மனதை தளர விடாமல் இருந்தீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்து விட்டு வருவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க. மேலும் கேது பகவான் வந்து மே மாதம் 18ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து என்ன பண்றாருன்னா ராகு பகவான் கூட கலவையா சேர்ந்து இவரும் இடம் பெயர்ச்சி அடைகிறாரு. இவர் வந்து உங்களுடைய ராசியில வந்து அமர போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ உங்களுடைய ஜென்மத்துல கேது பகவான் அமர போறாரு. ஒரு சில நண்பர்களுக்கு மே மாதம் 18ஆம் தேதி 2025 அதுல இருந்து வந்து அடுத்து 1.5 ஆண்டு காலங்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் உங்களுக்கு வந்து தலைவலி ஏற்படுவதோ அல்லது ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலயோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஸ்டில் எந்த அளவுக்கு நீங்க வந்து உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் சைலண்ட் பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ கேது பகவான் வந்து உங்களுடைய ராசியில இருக்கின்ற ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் கோவப்படாம அமைதியாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து இப்போ தான் இருக்கின்ற இடம் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில தம்பதிகளுக்கு வந்து பிள்ளைகள் வரம் கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. ஆனாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு விடாத முயற்சி பண்றீங்களோ, அது மட்டும் அல்லாது ஒரு சின்ன பரிகாரம் சொல்றாங்க, உங்களால் முடியும் அப்படின்னா இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலேயே, சரிங்களா, ஜனவரி மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒரு சில நண்பர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் எங்களுடைய குலதெய்வம் எதுன்னு எங்களுக்கு தெரியலங்க, நாங்கள் என்ன பண்றது அப்படின்ட்டு. இன்கேஸ் இப்போ உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் எதுன்னு தெரியல அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதாவது இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே ஜனவரி மாதம் 1ஆம் தேதி நீங்க கடவுளை நல்லபடியாக வழிபாடு பண்ணிட்டு அதற்கப்புறமா வந்து பிள்ளைகள் வரதுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா இந்த குரோதி வருடம் முடிவதற்குள்ள ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ இன்று எடுப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானத்தில் நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் இந்த குரோதி வருடம் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுடைய பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்திலும் இருக்கீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ சனீஸ்வரர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29, 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து இதனால் வரைக்கும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளா இருந்திருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாக இருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து நீங்கள் ரெக்கவரி ஆவதற்கும் இந்த குரோதி வருடம் மார்ச் மாதம் இறுதிக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து காலம் வந்து நல்லபடியாக கனிந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு டிவோர்ஸ் கேஸ் விஷயமாவோ அல்லது சொத்து சம்பந்தமான விஷயமாவோ இப்போ நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக எல்லா விஷயத்திலையும் பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நெகட்டிவான பலன்கள் கிடைக்காமல் இருப்பதற்கும், மேலும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து இப்போ நீங்கள் டிவோர்ஸ்க்காக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக டிவோர்ஸ் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து என்ன எதிர்பார்ப்பீங்கன்னா, இல்லைங்க நானும் என்னுடைய வாழ்க்கை துணை வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்மளுடைய மே மாதம் 14ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து பயிற்சி அடைய போறாரு. அந்த பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. ஒரு சின்ன பழமொழி ஒன்று இருக்குங்க, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்ட்டு. அதற்கு தகுந்த மாதிரி இப்போ குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய தந்தையோட உடல் நலத்தில் இன்கேஸ் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் வந்து இதுக்கு முன்னாடி ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமண வயதை வந்து தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் உங்களுடைய மனதை வந்து தளர விடாதீங்க. ஏன்னா குரு வந்து 9க்கு வந்த காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வனமா இந்த மே மாதம் 14ஆம் தேதி 2025 அதுல இருந்து வந்து உங்களுக்கு இந்த வருடம் எண்டு வரைக்குமே உங்களுக்கு வந்து குருபலம் நல்லாவே இருக்குங்க. ஸோ நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரம் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியும் பார்ப்பாருங்க. ஸோ ஒரு சில நண்பர்களுக்கு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், உங்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் வந்து ஸ்ட்ரெஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் சிறிதளவில் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குருவுடைய பார்வை வந்து கேது மேலே விழுது. அதாவது உங்களுடைய ராசியில விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸும் ஏற்படாமல் இருப்பதற்கும், மேலும் நீங்கள் வந்து ஆரோக்கியமாகவும் மற்றும் ஸ்ட்ரெஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப வருடமாக நம்மளுடைய துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திர நண்பர்களே. Thank you.